வணக்கம்ப்பா. துளசி இருக்கு இல்லையா, அந்த துளசியில் கருந்துளசி வெள்ளை துளசின்னு இருக்குது. கர வெள்ளை துளசி நல்லது தான். ஆனால் இந்த க கருந்துளசியை தினமும் ஒரு அஞ்சாறு இலைகளை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த புற்றுநோய்ங்கிறது ஏற்படவே ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை டெய்லி சாப்பிட்லாம். புற்றுநோய் வந்துச்சு அவங்க சாப்பிட்லாமான்னு கேட்டால் சாப்பிட்லாம். ஏன்னா மேற்கொண்டு அவங்களுக்கு பரவக்கூடாது. புற்றுநோய் வந்தாலே ஏதாவது வைத்தியம் எடுப்பாங்க, ஒரு ஆங்கில வைத்தியம் எடுப்பாங்க, இந்த சித்த வைத்தியம் ஏதாவது எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதோட இந்த துளசியை வந்து தினம் இந்த கருந்துளசியை நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா மேலும் மேலும் அது பரவாது. புற்றுநோய் வந்து பரவாமல் இருக்கும். புற்றுநோய் செல்கள் வந்து பரவ பரவாமல் இருக்கும். அப்படி சாப்பிட்லாம். இப்போ வந்து ஒரு ஒரு பத்து இலைகளை கூட பறித்து ராத்திரி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு, அதுவும் இது தாமரை பாத்திரம் இருக்குல்ல, தாமரை டம்ளர், அதை நல்லா சுத்தமாக விளக்கி கழுவி அதில் குடி தண்ணியை ஊற்றி அதில் பத்து இலைகளை போட்டு மூடி வச்சு காலையில் அந்த தண்ணியை குடிச்சு வரலாம் எல்லாருமே. அப்படி இல்லையா துளசி இலையில பறித்து ஒரு பத்து இலையை போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு துளசி இலை வேகவும் அதை வடித்து அந்த தண்ணியும் குடிச்சு வரலாம். எப்படி செஞ்சாலும் இந்த கருந்துளசியை நீங்கள் தினமும் உபயோகப்படுத்தலாம். கருந்துளசி கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் கிடச்சா நல்லது. இல்லாட்டி வீட்டில் நீங்கள் தொட்டியில் செடியில் வச்சு வளர்த்துக்கோங்க.